இந்தியன் பேங்கோட புதிய ATM கார்டை எப்படி Activate பண்ணி ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு புதிய ATM கார்டுக்கு அப்ளை பண்ணி அந்த ATM கார்டை வாங்கினதுக்கப்புறம் அதை Activate பண்ணி பின் நம்பரை செட் பண்ணணும். அப்படி Activate பண்ணி பின் நம்பரை செட் பண்ணால் மட்டும்தான் அந்த ATM கார்டை உங்களால் யூஸ் பண்ண முடியும். நீங்கள் வெறும் ரெண்டு நிமிஷத்தில் உங்களோட ATM card Activate பண்ணி பின் நம்பரை செட் பண்ண முடியும். இப்போது அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் உங்களோட indian bank ATM கார்டை Activate பண்ணணும் அப்படின்னா ஒரு indian bank ATM machine மூலமாக தான் Activate பண்ண முடியும். அதர் பேங்க் ஏடிஎம் மிஷின் மூலமாக Activate பண்ண முடியாது. இப்போது உங்களுக்கு அருகில் இருக்கிற ஒரு indian bank ATM சென்டருக்கு போங்க. போனதுக்கப்புறம் உங்களோட புதிய ATM கார்டை அந்த ஏடிஎம் மிஷினில் இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஜெனரேட் செட் பின் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஜெனரேட் ஓடிபி, செட் பின் அப்படின்ற ரெண்டு ஆப்ஷன் வரும். ஃபர்ஸ்ட் வந்து ஜெனரேட் ஓடிபி, இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை மறுபடியும் என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நேம், அக்கௌண்ட் நம்பரோட கடைசி அஞ்சு நம்பர், மொபைல் நம்பர் போன்ற டீட்டெயில்ஸ் தெரியும். இதெல்லாம் சரியா இருக்கான்னு செக் பண்ணிட்டு கன்ஃபார்ம் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பர் வந்த மெசேஜை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட ATM கார்டை ரிமூவ் பண்ணிட்டு மறுபடியும் இன்சர்ட் பண்ணுங்க. இன்சர்ட் பண்ணதுக்கப்புறம் ஏற்கனவே சூஸ் பண்ண மாதிரி ஜெனரேட் செட் பின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல வந்து நம்ம ஏற்கனவே ஜெனரேட் ஓடிபி அப்படின்றத கிளிக் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த டைம் வந்து செட் பின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஸ்டெப்ல வந்து உங்களோட மொபைல் நம்பருக்கு வந்த அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு கரெக்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட புதிய ஏடிஎம் பின் நம்பரை செட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து ஏதாவது நாலு நம்பரை டைப் பண்ணுங்க. இப்போ நீங்க டைப் பண்ண போற இந்த நாலு நம்பர் தான் உங்களோட ஏடிஎம் பின் நம்பர். இந்த பின் நம்பரை யூஸ் பண்ணி தான் நீங்க பணத்தை வித்ட்ரா பண்ணுவீங்க. நாலு இலக்க பின் நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் அதே பின் நம்பரை டைப் பண்ணுங்க. அப்படி டைப் பண்ணதுக்கப்புறம் சில செகண்ட்ஸில் your transaction is complete அப்படின்ற மெசேஜ் தெரியும். இப்போ உங்களோட ATM கார்டை சக்ஸஸ்ஃபுல் Activate பண்ணி பின் நம்பரை செட் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் உங்களோட ATM கார்டை யூஸ் பண்ணி பேலன்ஸ் செக் பண்ணலாம் மற்றும் பணத்தை வித்ட்ரா பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்கோட புதிய ATM கார்டை எப்படி Activate பண்ணி பின் நம்பரை செட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.